ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க 6th 3 பருவத்துக்கான ஆல்ரெடி லைவ் டெஸ்ட் முடிச்சிட்டோம். இதில் வந்து நம்ம ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் தான் நம்ம வந்து சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? அதன் அடிப்படையில் 6th full revision test தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகே கைஸ், ஸோ இதில் நமக்கு வந்து இந்த 6த்தை பொறுத்தவரை ஒரு 30 கொஸ்டின்ஸ் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். தவறாக எடுத்துக்காதீங்க, எடுக்கணும்னு நினச்சேன் கொஞ்சம் முடியல. ஓகேங்களா? ஒரு 30 கொஸ்டின் எடுத்திருக்கேன். ஸோ அதை நீங்கள் டெஸ்ட்டாக அட்டன் பண்ணுங்க. 7th maximum நான் வந்து கொஸ்டின்ஸ் அதிகமாக கவர் பண்ணுறேன். ஓகேங்களா? சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பெண் கல்வி, கைம்பெண், மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடுபொருளாக கொண்டு பாடியவர் யார்? ஸோ இந்த மாதிரி புரட்சிகரமான கருத்துக்களை பாடுபொருளாக கொண்டு பாடியவர் யார் அப்படின்றதான் வந்து உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு, இதில் ஆன்சர் எதுன்னு எடுங்க. சூப்பர், இந்நேரம் நீங்க வந்து ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? யார் அப்படின்னா பாரதிதாசன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். பாரதிதாசன் தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ நான் ரொம்ப ரொம்ப சீக்கிரமா ஆன்சர் சொல்ற போல இருந்தா நீங்க வீடியோவை பாஸ் பண்ணிட்டு ஆன்சர் எடுத்துட்டு கூட ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். அப்படி நீங்க வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? அப்போ பாரதிதாசன் அப்படின்றதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்த கேள்வி பார்க்கலாம் பாருங்க. கனிச்சாறு என்னும் நூல் எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளது? ஸோ கனிச்சாறு அப்படின்ற நூல் வந்து எத்தனை தொகுதிகளா வந்து வெளிவந்தது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? 8 தொகுதிகளாக வெளிவந்தது. பி தாங்க இதுக்கான ஆன்சர், 8 தொகுதிகள். ஸோ கனிச்சாறு அப்படின்றது யாருடையதுங்க? ஸோ பாவலரேறு பெருஞ்சித்திரனாருடைய நூல். அவருடைய இயற்பெயர் மாணிக்கம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறு ஆசிரியம், இதெல்லாமே இவருடைய நூல்கள் தான். இதுல அந்த கனிச்சாறு அப்படின்ற நூல் வந்து பார்த்தீங்கன்னா 8 தொகுதிகளா வெளிவந்திருக்கும். தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் டேஷ் எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன. ஸோ தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் டேஷ் எழுத்துக்கள், எந்த எழுத்துக்களா வந்து அமைந்திருக்கு? சூப்பர், இதுக்கான ஆன்சர் எதுங்க? வலஞ்சுழி எழுத்துக்கள். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். சோ தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன. அடுத்து ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க, பொறுத்துக. ஓகேங்களா? சோ அதனோட சரியா பொருத்தி ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். ஓகே, ஸோ நீங்க நேரம் ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. நான் ஒன்று ஒன்றா பொறுமையா சொல்லிட்டு வரேன். சப்பாத்தி கள்ளி அப்படின்னா மடல். மல்லி, மல்லினா வந்து தழைன்னு வரணும், அப்ப 2. நாணல், நாணல் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா தோகை, அப்ப வந்து 1. ஆள், ஆள் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இலை. ஓகேங்களா? அப்ப 4 2 3 2 1 4 எங்க இருக்கு? டில இருக்கு பாருங்க. அப்ப டி தான் இதுக்கான ஆன்சர். யாரெல்லாம் டி எடுத்திருக்கீங்களோ அவங்களாம் கரெக்டா போட்டிருக்கீங்க. அடுத்து தமிழ் மொழி கூறும் பூவின் நிலைகள் எத்தனை? சோ தமிழ் மொழி வந்து பூவின் நிலைகளா வந்து எத்தனையை வந்து சொல்லுது அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. 6, 8, 7, 10. இதுல எது வரும்னு சொல்லுங்க பார்க்கலாம். சூப்பர், நேரம் நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. தமிழ் மொழி கூறக்கூடிய பூவோட நிலைகள் எத்தனைன்னு பாத்தீங்கன்னா 7 நிலைகள். அப்ப சி தாங்க இதுக்கான ஆன்சர். இதுக்கான ஆன்சர் சி. ஓகேங்களா? அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல், இந்த மாதிரி 7 வகையை தான் வந்து கூறுறாங்க. அடுத்து தவறானது எது? ஸோ அந்த 2000 ஆண்டுகளுக்கு முன்னால வழக்கத்துல இருக்கக்கூடிய சொற்கள் தான் அங்க கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல எது தவறா இருக்கு அப்படின்றத வந்து நீங்க கெஸ் பண்ண போறீங்க. ஓகேங்களா? சரி, நீங்க ஆன்சர் வந்து எடுத்துருங்க. நான் ஒன்னு ஒன்னா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். நீங்க ஆன்சர் எடுத்துட்டு நீங்க போட்டு வைங்க. ஃபர்ஸ்ட் முதலை. முதலை வந்து பார்த்தோன்னா குறுந்தொகை, இது கரெக்ட் தான். கோடை, கோடை அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அகநானூறு, இதுவும் கரெக்ட் தான். பார், பார் அப்படின்ற வேர்டு வந்து பார்த்தோன்னா பெரும்பாணாற்று படையில் தான் இருக்கு, இதுவும் கரெக்ட் தான். முடி, முடி அப்படின்றது பதிற்று பத்துல தவறு. ஓகேங்களா? ஏன்னா முடி அப்படின்றது தொல்காப்பியத்தில் காணப்படக்கூடிய வார்த்தை. அப்போ டி தான் வந்து இங்க தவறா இருக்கு. யாரெல்லாம் டி எடுத்தீங்களோ அவங்க கரெக்டா எடுத்திருக்கீங்க. அடுத்து நெடுவெல்லூசி நெடுவசி பரந்தவடு என கூறும் நூல் எது? நெடுவெல்லூசி நெடுவசி பரந்தவடு என கூறும் நூல் எது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? நெடுவல்லூசி நெடுவசி பரந்தவடுன்னு சொல்லக்கூடிய நூல் பதிற்று பத்து. சி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? பதிற்று பத்து தான் வந்து நெடுவல்லூசி நெடுவசி பரந்தவடு அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும் என கூறிய அறிவியல் அறிஞர் யார்? சோ தொலைவில் இருக்கக்கூடிய பொருளோட உருவத்தை நம்ம என்ன பண்ண முடியும்? அருகிலே வந்து காண செய்ய முடியும் என கூறிய அறிவியல் அறிஞர் யார்? சூப்பர், யாருங்க? கலீலியோ. பி தாங்க இதுக்கான ஆன்சர். கலீலியோ தான் வந்து இதை சொல்லியிருப்பாரு. அடுத்த கொஸ்டின், அலி என்பதன் பொருள் யாது? அலி என்பதன் பொருள் யாது? சோ 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. அலி என்பதன் பொருள் யாது? சக்கரம், கடல், கருணை, இமயமலை. இதுல எது வரும் பாருங்க. Very good. அலி அப்படின்றதோட பொருள் என்னதுங்க? கருணை. சி தான் இதுக்கான ஆன்சர். அலினா வந்து கருணைன்னு பொருள் வரும். ஓகேங்களா? சோ அப்ப திகிரினா தான் ஆணை சக்கரம். இதுல வந்து பார்த்தோன்னா நாமநீர் அப்படின்னா அச்சம் தரும் கடல்னு வரும். ஓகேங்களா? மேரு அப்படின்னா இமயமலைன்னு வரும். அப்ப அலி அப்படின்னா கருணைன்னு வரும். சிட்டுக்குருவி அடை காக்கும் காலம் டேஷ். சிட்டுக்குருவி வந்து அடை காக்கக்கூடிய காலம் எவ்வளவு? எவ்வளவு காலம் வந்து சிட்டுக்குருவி வந்து அடை காக்கும்?
சூப்பர். இந்த நேரம் நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. சிட்டுக்குருவி அடை காக்கக்கூடிய காலம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 14 நாட்கள். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ 14 நாட்கள் அடை காக்கும், 15வது நாள் குஞ்சு பொரிச்சிடும். ஓகேங்களா? அப்போ சீதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து 11வது கேள்வி, கூற்றை கவனி. கிழவனும் கடலும் ஒரு ஆங்கில புதினம். கிழவனும் கடலும் அப்படின்றது வந்து ஒரு ஆங்கில புதினம். இதன் ஆசிரியர் எர்னஸ்ட் எமிங்வே. 1954ஆம் ஆண்டு இதுக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டது. ஸோ 3 கூற்றுகள், அதுக்கான ஆப்ஷன்ஸ் கீழே இருக்கு பாருங்க. ஸோ 1 2 சரி, 2 3 சரி, 1 4 சரி, அனைத்தும் சரி. இதுல எது வரும்னு பாருங்க பார்க்கலாம். சூப்பர். இதுல எல்லாமே கரெக்டா இருக்கிறதுனால டி தான் இதுக்கான ஆன்சர், அனைத்துமே சரி. இது ஒரு ஆங்கில புதினம் தான். இதனோட ஆசிரியர் வந்து எர்னஸ்ட் ஹெமிங்வே தான். 1954ல நோபல் பரிசு வந்து இதுக்கு வந்து கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? அடுத்து மூதுரையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை யாது? மூதுரையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை யாது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? மூதுரையில் 31 பாடல்கள் உள்ளன. டி தாங்க இதுக்கான ஆன்சர். மூதுரையில 31 பாடல்கள் வந்து காணப்படுகிறது. அடுத்த கொஸ்டின், எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் யார்? சோ எளிய கருத்துக்களை சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் யார்? 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. கண்ணதாசன், வாணிதாசன், பட்டுக்கோட்டை, இவற்றில் எதுவும் இல்லை. சூப்பர். இதுக்கான ஆன்சர் நாங்க வரும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். சி தாங்க இதுக்கான ஆன்சர். சோ எளிய தமிழ்ல சீர்திருத்த கருத்துக்களை வந்து பாடிக்கிறதுனால தான் என்ன சொல்லுவாங்க, மக்கள் கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழைக்கப்பட்டிருப்பாங்க. அப்ப பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அடுத்து கருப்பு காந்தி என அழைக்கப்படுபவர் யார்? இந்த கொஸ்டின்ல வேகமா ஆன்சர் எடுத்துருவீங்க தெரியும் எனக்கு. கருப்பு காந்தி என அழைக்கப்படுபவர் யார்? சூப்பர். யாருங்க? காமராசர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். சோ கருப்பு காந்தி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுபவர் வந்து பாத்தீங்கன்னா காமராசர் தான் வந்து கருப்பு காந்தி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. அடுத்து 15வது கேள்வி, பஞ்சாப் மாநிலத்தில் அறுவடை திருநாள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சோ பஞ்சாப் மாநிலத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த அறுவடை திருநாளை வந்து எப்படி அழைக்கிறாங்க? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? லோரி. சீதாங்க இதுக்கான ஆன்சர். பஞ்சாப் மாநிலத்துல வந்து லோரி அப்படின்னு அழைக்கிறாங்க. குஜராத்லயும் ராஜஸ்தானிலும் தான் வந்து பாத்தீங்கன்னா உத்தராயன் அப்படின்னு அழைப்பாங்க. அப்ப பஞ்சாப்ல வந்து லோரி, சீதா இதுக்கான ஆன்சர். தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்பக்கூடமாக விளங்குவது எது? சோ தமிழகத்தோட மிகப்பெரிய சிற்பக்கூடமாக விளங்குவது எது? 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு. சூப்பர். இதுக்கான ஆன்சர் நாங்க வரும் மாமல்லபுரம். சீதாங்க இதுக்கான ஆன்சர். தமிழகத்தோட மிகப்பெரிய சிற்பக்கூடமா விளங்குறது எதுனா மாமல்லபுரம் தான். அடுத்து 17வது கேள்வி, ஆக்கம் அதர்வினையாய் செல்லும் அசைவிலா டேஷ் உடையான் டேஷ். ஸோ இந்த விடுபட்ட எழுத்துக்கள் என்ன பண்ணணும், நீங்க வந்து கண்டுபிடிக்கணும்.
சூப்பர். ஆக்கம் அதர்வனையாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உழை அப்படின்னு வரணும். அப்போ ஊக்கம் உழைன்னு வரணும். அப்ப எங்க இருக்கு பாருங்க, சில இருக்கு பாருங்க. அப்ப இதுக்கான ஆன்சர் சி. அடுத்து 18வது கேள்வி, திராவிட நாட்டின் வானம்பாடி என அழைக்கப்படுபவர் யார்? திராவிட நாட்டின் வானம்பாடி என அழைக்கப்படுபவர் யார்? சூப்பர். யாருங்க? துரைராசு எனும் இயற்பெயர் கொண்ட முடியரசன். அப்ப சி தாங்க இதுக்கான ஆன்சர். முடியரசன் தான் வந்து திராவிட நாட்டின் வானம்பாடின்னு அழைக்கப்படுறாரு. மீனவர்கள் தங்களின் அரிச்சுவடியாக கூறுவது எது? சோ எதை வந்து மீனவர்கள் வந்து தங்களோட இதுதாங்க எங்களோட அரிச்சுவடி அப்படின்னு சொல்றாங்க. சாரி, டி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ இது டைப்பிங் மிஸ்டேக்ங்க. ஓகேங்களா? நீங்க என்னன்னு வந்திருக்கணும், மின்னல் வரின்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? மின்னல் வரி அப்படின்னு வரணும். ஸோ இதுல எது ஆன்சர் எடுத்தாலும் நீங்க ஆப்ஷன் கரெக்டாக போட்டுக்கோங்க, ஆன்சர் போட்டுக்கோங்க. ஏன்னா மின்னல் வரின்னு வந்துருக்கணும், நான் டைப்பிங் மிஸ்டேக் கொடுத்துருக்கேன், அரிச்சுவடினே டைப் பண்ணிருக்கிறேன். மின்னல் வரி தான் நான் சொல்லுவாங்க, அரிச்சுவடியா வந்து மீனவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. அப்ப டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து பாலோடு வந்து கூழோடு பயரும் என கூறும் நூல் எது? பாலோடு வந்து கூழோடு பயரும் என கூறும் நூல் எது? சூப்பர். எதுங்க? குறுந்தொகை. பாலோடு வந்து கூழோடு பயரும் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எதுன்னு பாத்தீங்கன்னா குறுந்தொகை தான் வந்து சொல்லுது. அடுத்து 21வது கேள்வி, கவிஞாயிறு எனும் அடைமொழி பெற்றவர் யார்? கவிஞாயிறு எனும் அடைமொழி பெற்றவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? தாராபாரதி. சோ ராதாகிருஷ்ணன் அப்படின்னு இயற்பெயரை கொண்ட தாராபாரதி தான் வந்து கவிஞாயிறு அப்படின்ற அடைமொழியை பெற்றிருப்பாரு. இந்த பெரியவரின் அடிநடலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் எனும் ஆவல் உண்டாகிறது என யார் யாரிடம் கூறியது? சோ இந்த பெரியவரோட அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் அப்படின்ற ஆவல் வந்து உண்டாகிறது என யார் யாரிடம் கூறியது? சூப்பர். யாருங்க? காந்தியடிகள் வந்து உவேசாவை தான் வந்து சொல்லியிருப்பார். உவேசாவை தான் வந்து யார் சொல்லியிருப்பாரு? காந்தியடிகள் சொல்லியிருப்பாரு. அப்போ சீதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து சிவகங்கை கோட்டை கதவுகள் என்று திறக்கப்படும் என வேலு நாச்சியார் கூறினார். சோ சிவகங்கையோட கோட்டை கதவுகள் வந்து என்னைக்கு திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வேலு நாச்சியார் வந்து குறிப்பிடுறாங்க. சூப்பர். என்னைக்குங்க? விஜயதசமி நாள். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ விஜயதசமியோட முழு நிலவு நாள்ல தான் என்ன பண்ணப்படும், இந்த சிவகங்கை கோட்டைகள் வந்து திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. இடைச்சொல்லுடன் தொடர்பற்றது எது? இடைச்சொல்லுடன் தொடர்பற்றது எது?
சூப்பர். உம், மற்று, மற்று, ஐ இது மூணுமே விடைச்சொல்கள். சால அப்படின்றது வந்து உரிச்சொல். அப்ப இதுதான் வந்து தொடர்பற்றது. அப்ப டி தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்ப உம் மற்று ஐ அப்படின்றது இடைச்சொல், சால அப்படின்றது உரிச்சொல் அப்படின்றதால அது தொடர்பற்றது. அமுத சுரபியானது முற்பிறப்பில் யாரிடம் இருந்தது என தீவதிலகை கூறியது. சோ அமுத சுரபி முற்பிறப்புல போன பிறப்புல யார்கிட்ட இருந்ததா வந்து இந்த தீவதிலகை அப்படின்றது வந்து மணிமேகலை கிட்ட வந்து சொல்லியிருக்கோம். சூப்பர். யாருக்கிட்டங்க? ஆபுத்திரன். டி தான் இதுக்கான ஆன்சர். ஆபுத்திரன் கிட்ட தான் வந்து முற்பிறப்புல வந்து இருந்திருக்கும். கருவேலங்காடு என்பது டேஷ். கருவேலங்காடு என்பது டேஷ். சூப்பர். இடுகுறி சிறப்பு பெயர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா காடு அப்படின்னா இடுகுறி பொது பெயர்ல வரணும். கருவேல மரங்களை கொண்ட காடை குறிக்கிறதுனால இது இடுகுறி சிறப்பு பெயர். அறநூல்களில் கூறப்படும் அறங்களில் சிறந்தது என திருக்குறள் கூறுவது எது? சோ அறநூல்களிலே கூறப்படக்கூடிய அந்த அறங்களிலே வந்து சிறந்ததுன்னு சொல்லிட்டு எந்த அறத்தை வந்து திருக்குறள் கூறுகிறது? சூப்பர். எதுங்க? தம்மிடம் இருப்பவற்றை பிறருக்கு பகிர்தல். ஓகேங்களா? அதாவது பகுத்துண்டு வாழ்தல் தான் வந்து அறநூல்களிலே கூறப்படக்கூடிய அறங்கள்ல சிறந்தது. அப்படி இல்லைன்னா கொல்லாமைன்னு ஆப்ஷன் வச்சாலும் எடுத்துக்கலாம். குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரான குற்றம். உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது என கூறியவர். ஸோ குழந்தைய வந்து உலகத்தை வந்து குழந்தையோட கண் கொண்டு பாருங்க, இந்த உலகம் வந்து ரொம்ப அழகானது என கூறியவர் யார்? சூப்பர். யாருங்க? கைலாஸ் சத்யார்த்தி. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ கைலாஸ் சத்யார்த்தி தான் வந்து இது என்ன பண்ணிருப்பாரு, குறிப்பிட்டிருப்பாரு. கைலாஸ் சத்யார்த்தி. தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி என பாடியவர் யார்? சூப்பர். யாருங்க? கவிமணி தேசிக விநாயகனார். கவிமணி தான் வந்து இந்த பாடலை வந்து பாடியிருப்பாரு, கவிமணி. அடுத்து காவியா இனிமையாக பேசுவாள் என்பது டேஷ். காவியா இனிமையாக பேசுவாள் என்பது டேஷ். சூப்பர். இது என்னதுங்க? பண்பு பெயர். காவியா இனிமையாக பேசுவாள் அப்படின்றது பண்பு பெயர். ஓகேங்களா? Okay, thank you guys. நம்ம சிக்ஸ்த் வந்து ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் வந்து உங்களுக்கு முடிச்சிட்டோம். ஸோ நீங்கள் 30க்கு எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ அந்த 3 லைவ் டெஸ்ட்டுமே அட்டன் பண்ணவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப எளிமையாக தான் வந்து இருந்திருக்கும். நீங்கள் ரிவிஷன் பண்ணவங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ இது உங்களுக்கான மார்க் எவ்வளோ அப்படின்றதையும் நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லிடுங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு லைவ் டெஸ்ட்டாக வைக்கிறதோட ஒரு ஒரு பருவமும் இதே போல டெஸ்ட் வச்சுட்டு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டும் இதே போல ஒரு டெஸ்ட் வைக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வருது. நீங்க என்ன சொல்றீங்க அதை பத்தி நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா நம்ம லைவ் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சோசியலும் சயின்ஸும் ஒரு பக்கம் ஸ்டார்ட் பண்ணி அதை நம்ம போகலாம். இதை நம்ம இந்த பேர் கொஸ்டினாக வந்து கொடுத்தா உங்களுக்கு இன்னும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால இது நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம அதே போல வந்து என்ன பண்ணிக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாரா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.